சோழ நாட்டின் பொற்காலத்தின் 13வது அத்தியாயம். ஆதித்த கரிகாலரின் ஆசை அடங்கவில்லை. இப்போ நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆதித்த கரிகாலரின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி தான். சென்ற அத்தியாயத்தில் ஆதித்த கரிகாலர் நினைத்தபடி ராஷ்டிரகூடர்களுடன் துணை இருந்த 4 தேசங்களில் 2 தேசங்களை கைப்பற்றிவிட்டார். 2 தேசங்களை கைப்பற்றிய பிறகு என்னுடைய ஆசை அடங்கவில்லை என கூறியிருக்கிறார். அடுத்ததாக வைடுங்குற தேசத்திற்கும் போரிட வருவதாக தூதுவர் மூலமாக செய்தி அனுப்பியுள்ளார். இனி நடக்க இருப்பது. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வைடுங்குற தேசத்தில் மன்னர், படைத்தளபதி, அமைச்சர் என இவர்களுக்கிடையே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. அமைச்சர் தனது மன்னரிடம், அரசே, எனது காதுபட ஒரு செய்தி வந்தது. அதனை தங்களிடம் கூறியாக வேண்டும். கூறுங்கள் அமைச்சரே, என்ன செய்தி? சோழர்கள் அவர்களது எல்லையை விரிவுபடுத்துவதில் முழு மூச்சாக இறங்கியுள்ளார்கள். சோழர்களை நாம் போர்க்களத்தில் தோற்கடித்த பிறகு மீண்டும் எழுந்து வர மாட்டார்கள் என தானே எண்ணினோம். இது எப்படி சாத்தியமாகும்? இவை அனைத்திற்கும் காரணம் ஆதித்தன். ஆதித்தனா? அவனை தான் போர்க்களத்தில் தோற்கடித்து சூழ்ச்சி முறையில் கொன்று விட்டோமே, பிறகு எப்படி உயிரோடு வந்தான்? அரசே, அது ராஜாதித்தன். இப்பொழுது வருவது ஆதித்தன். ஆதித்தன் எனும் ஆதித்த கரிகாலன். அப்படியா? வருவது ஆதித்த கரிகாலனா? அரசே, அவனை சாதாரணமாக எண்ணிவிடாதீர்கள். யமபாதகன். தனது பாட்டன் ராஜாதித்தனை வீழ்த்திய 4 தேசங்களையும் சோழர்களுக்கு கீழ் கொண்டு வர வேண்டும் என்று துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறான் அவன். ராஷ்டிரகூடர்களுடன் இணைந்து போரிட்ட 4 தேசங்களில் மனோன் சாம்ராஜ்யத்தையும் கிழக்கு கங்க தேசத்தையும் கைப்பற்றி விட்டான். மீதமுள்ள 2 தேசங்கள் நம்முடைய தேசமும் வாணர் குல தேசமும் மட்டும்தான். அடுத்ததாக யாரை எதிர்த்து போரிடப் போகிறான் என்பது தெரியவில்லை. அரசே, சோழ தேசத்திலிருந்து செய்தி. அரசே, இதோ வந்துவிட்டது. அடுத்ததாக நம் நாட்டின் மீது தான் போர் தொடுக்கப் போகிறான். என்ன செய்தி வந்துள்ளது? எங்களுடைய மன்னனான சுந்தர சோழனின் மூத்த மகன் ஆதித்த கரிகாலர் உங்கள் நாட்டை எதிர்த்து போரிட வருகிறார். இப்போரானது 2 நாட்களில் தொடங்கும் என அறிவித்துள்ளார். எங்களுடைய முன்னாள் இளவரசர் ராஜாதித்தனை சூழ்ச்சி முறையில் வீழ்த்தினீர்களே, அதற்கு பழி தீர்க்கப் போகிறார். தூதுவரே, செய்தியை கூறிவிட்டீர்களா? நீங்கள் இவ்விடத்திலிருந்து இப்பொழுது செல்லலாம். அமைச்சர்களே, படைத்தளபதிகளே, இன்னும் 2 நாட்களில் போர் தொடங்கும் என அறிவித்துவிட்டு சென்றிருக்கிறான் சோழ தேச தூதுவன். நமக்கு கால அவகாசம் என்பதே இல்லையே. படைத்தளபதி, படை வீரர்கள் அனைவரும் தயாராக இருக்கிறார்களா? எதிர்பார்க்கவில்லை அரசே, சோழர்கள் நம் நாட்டின் மீது போர் தொடுப்பார்கள் என. படை வீரர்களை தயார்படுத்தவே இல்லை. நாம் இருக்கும் நிலையில் இப்பொழுது நாம் போரிட்டால் கண்டிப்பாக தோற்றுவிடுவோம். அமைச்சரே, எனக்கு ஒரு திட்டம் தோன்றுகிறது. அதன்படி செய்தால் ஆதித்த கரிகாலனிடம் இருந்து போரில் தோல்வியடையாமல் தப்பிவிடலாம். இத்திட்டத்தை போர் தொடங்குவதற்கு முன் உங்களிடம் கூறுகிறேன். அதே நேரத்தில் தஞ்சையில் ஆதித்த கரிகாலர் கங்க தேசத்திற்கு எதிராக வெற்றி பெற்ற செய்தியை எடுத்துக்கொண்டு படை வீரர் தஞ்சை கோட்டைக்குள் செல்கிறார். மதுரையை கொண்ட கோப்பர கேசரிவர்மர் பராந்தக தேவராகிய சுந்தர சோழருக்கு என்னுடைய முதல் வணக்கம். இளவரசர் ஆதித்த கரிகாலர் கூறிய செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். படைவீரரே, என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறீர்கள்?
என் மகன் என்ன கூறியிருக்கிறான்? என் மகன் எவ்வாறு இருக்கிறான்? தஞ்சைக்கு எப்பொழுது வருவான்? என் மகனின் கோபம் தணிந்ததா? இரண்டாவதாக நடைபெற்ற போரில் வெற்றி பெற்று விட்டானா?
அரசே, தாங்கள் கேட்ட அனைத்து கேள்விகளுக்கும் பதிலை கொண்டு வந்திருக்கிறேன். இரண்டாவதாக கங்க தேசத்திற்கு எதிராக நடைபெற்ற போரில் வெற்றி பெற்று அத்தேசத்தை கைப்பற்றிவிட்டார்.
அடுத்ததாக வைடுங்குர தேசத்திற்கும் போரிட வருவதாக செய்தியும் அனுப்பியுள்ளார். இளவரசர் ஆதித்த கரிகாலர் 4 தேசத்தினுடனும் போரிட்டு புலிக்கொடியை பறக்கச் செய்துவிட்டுதான் தஞ்சையில் அடியெடுத்து வைப்பாராம். இளவரசரின் கோபம் அதிகரிப்பதும் குறைவதும் இனி நடக்க இருக்கும் இரு போரில்தான் இருக்கிறது. ஆதித்தரின் ஆசை அடங்கவில்லை என கூறிக்கொண்டிருக்கிறார். பல நாடுகளை கைப்பற்ற வேண்டும், பல நாடுகளில் புலிக்கொடியை பறக்கச் செய்ய வேண்டும் என்று முற்போதும் கூறிக்கொண்டு அதே சிந்தனையில் இருக்கிறார்.
படை வீரரே, இனி நடக்க இருக்கும் இரு போரிலும் என் மகன் ஆதித்தன் தான் வெற்றி பெறுவான். ஆனால் அடுத்ததாக என்ன செய்ய போகிறான் என்னும் அச்சம் தோன்றுகிறது. படை வீரரே, இப்பொழுது நீங்கள் இவ்விடத்திலிருந்து விடைபெற்றுக் கொள்ளலாம். இனி எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் இவ்விடத்தில் கொண்டு வர வேண்டாம். ஏனென்றால் என் மகன் மீதமுள்ள இரு தேசங்களை கைப்பற்றி விடுவான். ஏதேனும் முக்கிய செய்தி இருந்தால் மட்டும் என்னிடம் தெரிவிக்கலாம்.
உத்தரவு அரசே, இவ்விடத்திலிருந்து நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். அடுத்த நாள் காலை ஆதித்த கரிகாலன் தன் படைவீரரிடம், படைவீரரே, சற்று இவ்விடத்திலிருந்து சென்று படைத்தளபதிகளான குலசேகரன், புவியரசனை அழைத்து வாருங்கள். இளவரசே, இதோ உடனடியாக அவர்களை அழைத்து வருகிறேன். அதன் பிறகு ஆதித்த கரிகாலரின் கட்டளைப்படி படைத்தளபதிகள் இருவரும் அவ்விடத்திற்கு வருகிறார்கள். இளவரசே, தங்களை அழைத்து வர கூறியமைக்கு காரணம்? படைத்தளபதிகளே, முதலில் இவ்விடத்திற்கு வாருங்கள், பிறகு நான் கூறுகிறேன்.
அரசே, நீங்கள் என்ன கேட்கப் போகிறீர்கள் என்பது எனக்கு நன்றாக தெரியும்.
அப்படியா? எங்கே கூறுங்கள் பார்க்கலாம்.
நாளை நடக்க இருக்கும் போரில் படை வீரர்கள் அனைவரும் தயாராக இருக்கிறார்களா என கேட்பீர்கள். அதற்கு எங்களின் பதில், படை வீரர்கள் அனைவரும் தயாராக இருக்கிறார்கள். இப்பொழுதே போர் என கூறினாலும் நம் படை வீரர்கள் அனைவரும் தயார்தான். அதன் பிறகு நீங்கள் அடுத்ததாக வாணர் குல தேசத்திற்கு போரிட வருவதாக தூதுவர் மூலமாக செய்தி செல்லட்டும் என கூறுவீர்கள். அதற்கு படைத்தளபதிகளான எங்களுடைய பதில், நீங்கள் கூறுவதைப் போல் முன்னரே அத்தேசத்திற்கு போரிட வருவதாக செய்தி அனுப்பிவிட்டோம் என கூறினோம்.
<laughs> படைத்தளபதிகளே, என்னை பற்றி நன்றாக புரிந்து வைத்திருக்கிறீர்களே. அப்படியென்றால் வாணர்குல தேசத்திற்கு போரிட வருவதாக செய்தியை அனுப்பிவிட்டீர்கள், அப்படித்தானே?
இளவரசே, வாணர் குல தேசத்திற்கு போரிட வருவதாக செய்தியை அனுப்பிவிட்டோம்.
படைத்தளபதிகளே, இதே வேகத்தினை போர்க்களத்திலும் உபயோகப்படுத்துங்கள். கண்டிப்பாக வெற்றி நமக்குத்தான். சரி சரி, நாளை போர் நடக்கப் போகிறது. இப்பொழுது சென்று ஓய்வெடுங்கள். அடுத்த நாள் காலை வைடுங்குர தேச மன்னன் போர் துவங்குவதற்கு முன் தன் அமைச்சரிடமும் படைத்தளபதியிடமும், படைத்தளபதிகளே, நாம் உடனடியாக இவ்விடத்திலிருந்து போர் துவங்குவதற்கு முன் சென்றாக வேண்டும்.
அரசே, அது ஏன் அரசே? இப்பொழுதென்றால் நாம் ஆதித்தனை எதிர்த்து போர் தொடக்கப் போவதில்லையா?
படைத்தளபதிகளே, நாம் உடனடியாக ராஷ்டிரகூட நாட்டிற்கு செல்ல வேண்டும். முதலில் சோழர்களிடம் சிறையில் சிக்காமல் உயிர் பிழைத்துக் கொள்வோம். அதன் பிறகு ராஷ்டிரகூட நாட்டுடன் இணைந்து ஆதித்தனை எதிர்த்து போரிட்டு மீண்டும் இந்நாட்டை கைப்பற்றுவோம்.
அரசே, அது கூறுகிறேன் என்று நீ தவறாக எண்ணிக்கொள்ள வேண்டாம். ஆதித்தனுக்கு நம் மீதும் நம் நாட்டின் மீதும் கோபம் இருப்பதால் தான் நம் நாட்டை எதிர்த்து போர் தொடுக்க வருகிறான். இப்பொழுது அவனை எதிர்த்து போர் தொடுக்காமல் தப்பிச் சென்று விட்டோம் என்றால் அவனது கோபம் இன்னும் அதிகரித்து விடாது. அவனது கோபம் இன்னும் அதிகரித்தால் என்ன வேண்டுமென்றாலும் செய்வான் அரசே. அமைச்சரே, நீங்கள் கூறுவதும் சரிதான். ஆனால் சோழர்களிடம் சிறையில் சிக்கிவிட்டோம் என்றால் இந்த தேசத்தை மீண்டும் கைப்பற்ற முடியாது. மீண்டும் சிற்றரசர்களாக ஆட்சி செய்யவே முடியாது. சிறையில் உள்ள வரை சோழர்களை எதிர்த்து போரிடவே முடியாது. புரிகிறதா? அது மட்டும் இல்லை படைத்தளபதிகளே, போருக்கு படை வீரர்கள் அனைவரும் தயாராக இருக்கிறார்களா? அரசே, அது அமைச்சரே, கவனித்தீர்களா? இந்நிலையில் நாம் போரிட்டால் கண்டிப்பாக தோல்வியும் சிறையும் தான். உடனடியாக சென்று படை வீரர்களிடம் தெரிவியுங்கள். இப்போதே நாம் ராஷ்டிரகூட நாட்டிற்கு செல்ல வேண்டும். ஒரு பக்கம் ஆதித்த கரிகாலன் போர் படைகளை திரட்டிக்கொண்டு போர்க்களத்தில் போரிடுவதற்காக காத்து கொண்டிருக்க, மற்றொரு பக்கம் ஆதித்தனை எதிர்த்து போரிட முடியாமல் கங்கதேச மன்னன் பயந்து செல்கிறார். ஆதித்த கரிகாலன் சில மணித்துளி காத்து கொண்டிருக்க, ஆதித்த கரிகாலன் தனது படைத்தளபதியிடம், படைத்தளபதிகளே, போருக்கான செய்தியும் இன்று போர் நடைபெறும் போகும் செய்தியும் கங்க தேசத்திற்கு சென்றதல்லவா? பிறகு ஏன் கங்க தேசத்திலிருந்து எவரும் போரிட வரவில்லை? படைத்தளபதிகளே, உண்மையை கூறும். போரிட வருவதாக செய்தி அனுப்பினீர்களா இல்லையா? இளவரசே, கோபம் வேண்டாம் இளவரசே. அச்செய்தியை கொண்டு சென்ற தூதுவரே அவரிடம் கூறிவிட்டு நம் இடத்தில் வந்துவிட்டார். தூதுவரே, செய்தியை கொண்டு சென்றீர்களே, யாரிடம் கூறினீர்கள்? உண்மையை கூறும். இளவரசே, இச்செய்தியை கொண்டு சென்று அந்நாட்டு அரசர் அமைச்சர் என அனைவரிடமும் தெரிவித்தேன். படைத்தளபதிகளே, என்னால் இனி காத்து கொண்டிருக்க முடியாது. நம் படை வீரர்களை அத்தேசத்திற்கு சென்று பார்வையிட்டு வரும்படி கூறுங்கள். ஆதித்தரின் கட்டளைப்படி படை வீரர்கள் அனைவரும் செல்கிறார்கள். சிறிது நேரம் சென்றதும் படை வீரர்கள் மீண்டும் ஆதித்தனை நோக்கி வருகிறார்கள். இளவரசே, அவ்விடத்தில் சென்று பார்வையிட்டு சிலரை சிறைப்பிடித்து விசாரித்தோம். அதில் அவர்கள் ராஷ்டிரகூட நாட்டிற்கு சென்றார்கள் என தெரிய வந்தது. என்ன, என்னிடம் போரிடுவதற்கு பயந்து கொண்டு என் எதிரிகளான ராஷ்டிரகூடருடன் சேர்ந்து கொள்ள சென்று இருக்கிறார்களா? என்னால் பொறுக்க முடியவில்லை. இப்போரில் வெற்றி பெறுவதன் மூலம் என்னுடைய கோபமானது சற்று குறையும் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் என் கோபத்தை அதிகப்படுத்திவிட்டு சென்று இருக்கிறான் அவன். படைத்தளபதிகளே, உடனடியாக நம் படை வீரர்கள் தேசத்திற்கு சென்று அவ்விடத்தை முழுவதுமாக, எப்படி முழுவதுமாக சூறையாடச் சொல்லுங்கள். இப்போர் இன்று நடந்து முடிந்து விட்டது. போரில் நாம் வெற்றி பெற்று விட்டோம். புலிக்கொடியை படப்படவென உயர பறக்கச் செய்யுங்கள். நம் படை வீரர்கள் சிலரை வைடூர தேசத்திற்கு சென்று அம்மன்னனை தேடி சிறைப்பிடிப்பதற்காக செல்லச் சொல்லுங்கள். நம் படை வீரர்கள் மீண்டும் இவ்விடத்திற்கு வரும்பொழுது வைடூர தேச மன்னனை சிறைப்பிடித்து விட்டுதான் வர வேண்டும். இளவரசே, ஆதித்தரே, நம் படை வீரர்கள் அவர்களை சிறைப்பிடித்துக் கொண்டு வருவார்கள். முதலில் இவ்விடத்திலிருந்து முகாமிற்கு சென்று ஓய்வெடுங்கள். நாங்கள் சென்று அவர்கள் எங்கு இருந்தாலும் சிறைப்பிடித்து வருகிறோம். படைத்தளபதிகளே, நீங்கள் என்ன செய்வீர்களோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் வாணர்குல தேசத்தை எதிர்த்து போரிடுவதற்குள் அவர்களை சிறைப்பிடித்தாக வேண்டும். புரிகிறதா?
அதன் பிறகு ஆதித்த கரிகாலன் முகாமிற்கு செல்கிறார். அப்பொழுது தஞ்சையிலிருந்து வந்த தூதுவர் காத்து கொண்டிருக்கிறார். தூதுவரே, என் தந்தையிடம் செய்தியை கூறிவிட்டீர்களா? என் தந்தை என்ன கூறினார்? இளவரசே, அரசர் இனி எந்த ஒரு செய்தியும் கொண்டு வர வேண்டாம் என்று கூறியிருக்கிறார். தூதுவரே, ஏன் என் தந்தை இவ்வாறு கூறினார்? இளவரசே, அது என் மகன் மீதமுள்ள இரு போரிலும் வெற்றி பெற்று விடுவான், அதில் எனக்கு சந்தேகம் என்பது இல்லை. ஆனால் 4 தேசத்தையும் கைப்பற்றிய பிறகுதான் என்ன செய்ய போகிறான் என்ற பயம் இருக்கிறது என கூறியிருக்கிறார். பயமா? இந்த ஆதித்தனை நினைத்து பயமா? என் தந்தை நினைக்கும் இடத்தையெல்லாம் கைப்பற்றி விட்டு என் தந்தையின் பயத்தை நான் போக்கிறேன். ஆதித்த கரிகாலன் தன் மனதில் என் பாட்டனை வீழ்த்தினவர்களை முழுவதுமாக சிறைப்பிடிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் அதிலிருந்து ஒருவன் தப்பியிருக்கிறான். அது ஒரு பக்கம் இருந்தாலும் போர் நடைபெறவில்லை என்றாலும் அவன் தேசத்தை கைப்பற்றி விட்டேன் என்ற மகிழ்ச்சி மற்றொரு பக்கம் இருக்கிறது என நினைத்துக் கொண்டிருக்கிறார். தப்பிச் சென்ற வைடுங்குர தேச மன்னனை சிறைப்பிடிப்பார்களா? ஆதித்தனின் கோபம் அதிகரித்து விட்டது. ஆதித்த கரிகாலன் நினைத்தபடி பாட்டன் ராஜாதித்தனை வீழ்த்தியவர்களை தோற்கடித்து விட்டு பழி தீர்த்துக் கொள்வாரா? இதனை பற்றி தெரிந்து கொள்ள எங்களுடன் சேர்ந்த அடுத்த அத்தியாயத்தில் சோழர்களை மீண்டும் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.